நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி ஒன்றியத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷே ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் ஆய்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் கோணலூர், கோணை, சிட்டாம்பூண்டி ஊராட்சி ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷே ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செஞ்சி ஒன்றியம் கோணலூர் ஊராட்சியில் பத்தொன்பது நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்களின் வசிப்பிடத்திற்கு நேரில் சென்று உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் வீடு கட்டி வருவதை நேரில் பார்வையிட்டதுடன் அரசு வழங்கிய வழிகாட்டு நெறிமுறைகளின்படி குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து செஞ்சி ஒன்றியம் சிட்டாம்பூண்டி ஊராட்சியில் அரசியல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டிடம் கட்டப்பட்டு வருவதை நேரில் பார்வையிட்டு ஆய்வும்போது மாணவர் மாணவியர்களுக்கு தனித்தனியே கழிவறைகள் மற்றும் ஊனமுற்றோருக்கான அடிப்படை வசதிகளை குறித்து அதிகாரியிடம் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை தொழில்நுட்பம் உதவி செயற்பொறியாளர் மகேஷ் பாபு, செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏழுமலை, செஞ்சி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், பிரபா சங்கர் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.